மழை வந்தா யாரு கவலைப்படுறாங்களோ இல்லையோ, சென்னை மக்கள் ரொம்பவே பயப்படுறாங்க. ஏன்னா கடந்த சில வருஷமா சென்னை மக்களை மழைப்படுத்தின பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்ல. மிதமான மழைக்கு கூட இயல்பு வாழ்க்கையை பாதிக்கிற அளவுக்கு சென்னை மக்கள் ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. இப்போ சென்னையில மழை ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னும் 2-3 நாட்களுக்கு மழை இருக்குன்னு வேற சொல்றாங்க. சென்னை மட்டும் இல்லாம தமிழ்நாட்டு மேற்கு மாவட்டங்கள்லயும் கடந்த சில நாட்களா இயல்புக்கு அதிகமாகவும் மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமை செயலாளர், அமைச்சர்கள் உட்பட அனைத்து அதிகாரிகளையும் கூப்பிட்டு ஒரு அவசர கூட்டத்தை நடத்தியிருக்கார். இந்த கூட்டத்துல மழைக்கால முன்னேற்பாடு பணிகள்லாம் எந்த நிலையில இருக்குன்னு அதிகாரிகள் கிட்ட ஆய்வு நடத்தியிருக்கார். அது மட்டும் இல்லாம மாநில கட்டுப்பாட்டு மையம் 24 மணி நேரமும் செயல்பாட்டுல இருக்கணும்னு, எவ்வளவு மழை வந்தாலும் அதை எதிர்கொள்ள தமிழ்நாடு அரசோட அனைத்து துறைகளும் தயார் நிலையில இருக்கணும்னு அறிவுறுத்தியிருக்கார். குறிப்பா தண்ணீர் தேங்குற இடங்களை முன்கூட்டியே கண்டுபிடிச்சு அங்க மழை நீரை வெளியேற்றுவதற்கான பணிகள்லாம் இப்பவே ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கார். குறிப்பா கடலோர மாவட்டங்களை தொடர்ந்து கண்காணிக்கவும் மீனவர்களோட பாதுகாப்பை உறுதி செய்யவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டதோட இயற்கை சீற்றங்கள்ல இருந்து மக்களை காக்கிற பொறுப்பு அரசுக்கு இருக்குங்கிறத உணர்ந்து செயல்படுமாறு அதிகாரிகளுக்கு ஸ்ட்ரிக்டா அட்வைஸ் பண்ணியிருக்கார். முதலமைச்சர் இப்படி ஒரு அவசர கூட்டத்தை நடத்துற அளவுக்கு சென்னை மழையை பத்தி யாருக்கும் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா கடந்த 2 வருஷமா எப்படிப்பட்ட மழை பெஞ்சாலும் பெருசா எந்த பாதிப்பும் இல்லைன்னு சென்னை மக்களே ஓப்பனா சொல்றாங்க. அதுக்கு காரணம் முதலமைச்சரோட நடவடிக்கையும் அதிகாரிகளுக்கு உடனுக்குடனே அவர் கொடுக்கிற அந்த உத்தரவும் தான் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கொற்ற மழையில நள்ளிரவு நேரத்துல கூட எல்லா பகுதிகளிலையும் நேரடியாக ஆய்வு செஞ்சாரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இதனால 2 வாரத்துக்கு தேங்கி நிக்க வேண்டிய தண்ணி 2 நாள்ல காணாம போறதை நம்மளால பார்க்க முடியுது. திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே மழைநீர் வடிகால் பணிகளை மேற்கொள்ள முதலமைச்சர் உத்தரவிட்டதுக்கு இன்னைக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கிறதா சென்னை மக்கள் ரொம்பவே பெருமைப்படுறாங்க. சுருக்கமா சொல்லணும்னா மழை வந்தா பயப்பட்ட அதே சென்னை மக்களை தான் இன்னைக்கு சேஃபா ஃபீல் பண்ண வச்சிருக்காரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.